எழுத்தாளர் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தியின் நிழல் நீ நிஜம் நான் பாகம் நான்கு. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. சூர்யாவின் செயல்களை எண்ணி யாழினி தன் அறையில் அமர்ந்து கண்ணீரை துடைத்து கொண்டிருக்க அவள் அருகே அமர்ந்த மித்ரன், உன் அண்ணனை பத்தி தெரியும்ல, தெரிஞ்சும் எதுக்காக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க? போக போக அவன் நம்மள புரிஞ்சுக்குவான்னு நான் சொன்னேன்ல, ஏன் இதை ஏத்துக்க மாட்டேங்கிற என்று அவள் தோளை தட்டி சமாதானம் செய்ய தன்னவன் நெஞ்சில் சாய்ந்து கொண்டவள், என்னால முடியலைங்க, அண்ணா ஏன் இப்படி பண்றாரு? எனக்கு அவர் பண்றது கொஞ்சம் கூட பிடிக்கல. குழந்தைய காலையில எப்படி புண்டிக்கிட்டு போனார்னு பாத்தீங்கல்ல, அவ பிறந்ததுல இருந்து அவ மேல நான் எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு எல்லாருக்குமே தெரியும். என்னமோ இனிமே என் பொண்ணை தூக்காதங்கிற மாதிரி அவர் பாப்பாவை என்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டு போனாரு. ரூம்ல போய் நான் பேசும்போது கூட எப்படி எல்லாம் பேசினார் தெரியுமா? நாங்க உன்னோட நல்லதுக்கு தான் அண்ணா இதை செஞ்சோன்னு சொல்றேன். ஆனா அதுக்கு அவர் திரும்பி என்ன பதில் சொல்றாரு தெரியுமா? நீங்க பண்ண நல்லதே போதும், முதல்ல இங்கிருந்து வெளியே போன்னு சொல்றாரு. அப்படி என்ன நம்ம தப்பு பண்ணிட்டோம்? பாப்பாவுக்கு ஒரு அம்மா வேணும்னு நினைச்சது தப்பா? இல்ல இந்த வயசுலயே இப்படி தனிமையில வாடுற அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கணும்னு நினைச்சது தப்பா? சொல்லுங்க என்று அவள் அழுகையுடன் விசும்பிய வண்ணமே கேட்க தன் மனைவியின் அழுகையில் மனம் நொந்து போனவன், அவனோட கோபம் பத்தி தான் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும்ல, கோபமா இருக்கும்போது அவன் கிட்ட நம்ம என்ன பேசினாலும் புரிஞ்சிக்கவே மாட்டான். அவன் என்ன சரின்னு நினைக்கிறானோ அதை மட்டும் தான் பண்ணுவான். இப்ப நம்ம மேல மேல அவன் கிட்ட போய் பேசி அவனுக்கு நம்ம தரப்பு நியாயத்தை புரிய வைக்கணும்னு நினைச்சாலும் அவனுக்கு நம்ம மேல இருக்கிற கோபம் அதிகம்தான் ஆகும். அவனா சரியாகி வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் அமைதியா இருந்துதான் ஆகணும். நீ சும்மா அழுதுகிட்டே இருக்காதம்மா என்று அவள் கண்ணீரை துடைத்து விட்டு மீண்டும் அவளை தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டான் அந்த ஆசை கணவன். ஆனாலும் அண்ணா பண்ணதை என்னால ஏத்துக்க முடியல என்று அவள் மீண்டும் பழைய புராணத்தை பாட அதில் விழிகளை உருட்டி அவளை முறைத்தவன், இதுக்கு மேல ஏதாவது பேசுன கண்ணத்திலேயே சப்புன்னு அரைஞ்சிடுவேன். குழந்தைக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீயும் உன் அண்ணன் மாதிரி அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்க. நீயும் உன் அண்ணனும் இந்த விஷயத்துல மட்டும் ஒரே மாதிரி இருக்கீங்க என்று அவன் அவளை பொய்யாக மிரட்ட அதில் அவன் நெஞ்சில் ஓங்கி குத்தியவள், இருங்க என்னை திட்டுறீங்கல்ல, என் அம்மா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றேன் என்றாள் கண்களை துடைத்த வண்ணம். போ போய் கம்ப்ளைண்ட் பண்ணு, அத்தையே எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க என்று அவன் கிண்டலுடன் கூற, ஆமா இப்போ அவங்களும் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அண்ணா மட்டும்தான் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு, இப்ப அவரும் என் மேல கோவத்துல இருக்கிறதால சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லாம நான் தான் இருக்கேன் என்று அவள் நொந்து கொண்டு பேச எங்கு சுற்றியும் தன் அண்ணனிடமே வந்து நிற்கும் அவளை பார்க்கும் பொழுது சிரிப்பாகத்தான் இருந்தது அவனுக்கு. ஏனெனில் அவளுக்கு தன் தாயை விட தன் தமையன் மீதுதான் பாசம் அதிகம். ஆனால் சூர்யா அவளிடம் சற்று கண்டிப்புடன் தான் இருப்பான். சூர்யாவின் சிறு வயதிலேயே அவனின் தந்தை திடீரென்று மாரடைப்பில் இறந்துவிட்டார். அதன் பின்பு மரகதம் தன் பிள்ளைகளே உலகம் என்று வாழ கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு லோன் வாங்கி சிறிதாக ஒரு கார்மெண்ட்ஸ் கம்பெனியை ஆரம்பித்தான் சூர்யா. அதன் வளர்ச்சியே இப்பொழுது நாடு முழுவதும் பரவி கிடக்கிறது அவனது தொழில்.
தொழில் வட்டாரத்தில் இருக்கும் யாரிடமும் சூர்யாவை பற்றி கேட்டாலும் அவன் மீது ஒரு குறை சொல்ல மாட்டார்கள். அந்த அளவிற்கு அனைவரையும் மதிப்புடன் தான் நடத்துவான் சூர்யா. ஆனால் அதிலும் ஒரு இறுக்கம் இருக்கும். சிறுவயதிலிருந்தே குடும்ப பாரத்தை தூக்கி சுமந்து வாழ்ந்ததாலும் வீட்டின் மூத்த ஆண்மகன் என்னும் ஸ்தானத்தில் எப்பொழுதும் குடும்பத்தை நிர்வகிப்பதாலும் ஒருவித கடினத்தன்மையுடன் தான் இருப்பான். தன் தங்கையிடமும் அப்படித்தான். படிக்கும் காலத்தில் அவள் மனதை அலைப்பாய விட்டுவிடக்கூடாது என்பதற்காகவே அவளிடம் சற்று அவன் கண்டிப்புடன் நடந்து கொள்ள அதன் விளைவு நன்றாகவே தேர்ச்சி பெற்று கல்லூரி படிப்பை முடித்தாள் யாழினி. அவளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று மரகதம் வீட்டில் பேச்சை எடுக்கும் பொழுது தன் உற்ற நண்பன் மித்ரனையே அவளுக்கு திருமணம் செய்து வைக்க யோசித்தான் சூர்யா. அதை தன் தாயிடமும் பகிர்ந்து கொள்ள நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த மித்ரன் ஒரு தனியார் நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் வேலையில் இருப்பதை அறிந்து கொண்டு அவன் குண நலன்களையும் அறிந்து கொண்டார் மரகதம். இப்படி ஒருவன் தான் தன் மகளுக்கு ஏற்றவனாக இருப்பான் என்று எண்ணித்தான் அவரும் அவர்கள் இருவரின் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டார். யாழினிக்கு மித்ரன் மீது எப்பொழுதும் ஒரு நன்மதிப்பு உண்டு என்பதால் தமையனின் பேச்சை ஏற்று மித்ரனையே திருமணம் செய்து கொண்டாள். திருமணத்திற்கு பிறகு மித்ரன் ஆரம்பத்தில் அவளிடம் ஒரு நல்ல தோழன் போல் பழகி அதன் பின்புதான் கணவனாக உரிமைகளை எடுத்துக்கொள்ள ஆரம்பித்தான். அவனின் அந்த பண்பே பெண்ணவளுக்கு அவன் மீது ஈர்ப்பை ஏற்படுத்திவிட்டது. இப்பொழுது இருவரும் மனமொத்த தம்பதிகளாக இணக்கத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். இரவு சடங்கிற்காக பெண்ணவளை தயார் செய்ய வேண்டும் என்று விசாலாட்சி கூற, இல்ல அண்ணி, இப்ப இருக்கிற நிலைமையில பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் பண்ண வேண்டாம். ஏற்கனவே சூர்யா வேற கோபத்துல இருக்கான், அதனால இப்படி ஏதாவது பண்ணா இன்னும் கோவப்படுவான் என்று மரகதம் கூற, நீங்க சொல்றதும் சரிதான் அண்ணி, ஆனா இப்ப மிருத்ராவை எங்க தங்க வைக்கிறது என்று அவர் தயக்கத்துடன் கேட்க, இது என்ன கேள்வி அண்ணி, சடங்கு தான் வேண்டான்னு சொன்னேன், அதுக்காக என் மருமகளை தனியாவா தங்க வைக்க முடியும்? அதெல்லாம் அவ சூர்யா ரூம்ல தான் இருக்க போறா என்றார் அவர். அதற்கு சரி என்று தலையசைத்து விட்டு கதிரவன், சரிம்மா தங்கச்சி, அப்ப நாங்க கிளம்புறோம், நேரம் ராத்திரி ஆகிடுச்சு, வீட்டுக்கு போகணும்ல என்ற அவரிடம், இன்னைக்கு தங்கிட்டு நாளைக்கு போகலாமே அண்ணா என்றார் மரகதம். இல்லம்மா, அது சரி வராது, பொண்ணை கட்டி கொடுத்த இடத்துல தங்குறது நம்ம முறையும் கிடையாது, வேணும்னு போது அடிக்கடி வந்து மிருவை பார்த்துட்டு போறோம் என்று கதிரவன் அமைதியாக தலைகுனிந்து யாழினியுடன் நின்று இருந்த தன் மகளின் அருகே நெருங்க, அவளோ அவர் நெருக்கத்தை உணர்ந்து இரண்டு அடி பின்னே நகர்ந்தார். அவரை பார்க்க பிடித்தம் இல்லாமல். அவளின் செயலில் நெஞ்சம் அடிபட்டு போனது கதிரவனுக்கு. தன் நெருக்கத்தை கூட விரும்பாத தன் மகளை கண்டு அவர் கண்கலக்கிய வண்ணம் நின்று இருக்க விசாலாட்சியோ, அப்பாடா மிரு, எதுக்கு அவர் இப்படி விலகி வைக்கிற என்றார் வேதனையுடன். அவரின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் அதற்கு விருப்பமும் இல்லாமல் முகத்தை எங்கோ திருப்பிக் கொண்டாள் மிருத்ரா. அதில் அவருக்கு நன்றாக புரிந்துவிட்டது தன்னிடமும் பேசுவதற்கு தன் மகளுக்கு விருப்பம் இல்லை என்று. அவளுக்கு பிடிக்காத திருமணத்தை செய்து வைத்ததன் விளைவுதான் அவள் தங்கள் மீது இப்படி வெறுப்பை காட்டுகிறாள் என்பதை உணர்ந்த விசாலாட்சி கதிரவன் இருவருக்கும் மனம் வேதனையில் மூழ்கியது.
மரகதமோ அவர்கள் இருவரையும் பார்த்தவர், போக போக அவ புரிஞ்சுக்குவா. சூர்யா மாதிரி தான் இப்போ இவளும் இருக்கா. என்ன அவன் கோபத்தை வெளிப்படையா காட்டுறான், இவ உள்ளுக்குள்ளேயே போட்டு வச்சிருக்கா. போக போக சரியாயிடுவா, விடுங்க என்று அவர்கள் இருவரையும் ஆறுதல் படுத்தும் விதமாக கூற, ஆரோகி தன் அக்காவின் அருகே சென்றவள் அவளை இறுக கட்டி அணைத்து விடுவித்து, போயிட்டு வரேங்கா என்றாள் கண்ணீருடன். அதற்கு எந்த பதிலும் கூறாமல் அவளை நிமிர்ந்து பார்த்து அவள் தலைமுடியை ஒரு முறை கோதிவிட்டவள் கண்களால் பத்திரமாக இரு என்று அவளுக்கு கூறினாள். அதை ஏற்றுக்கொண்டு தன் தந்தையின் அருகே சென்று நின்று கொண்டாள் அவள். பின்பு மூவரும் மிருத்ராவை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே வீட்டிலிருந்து வெளியேற, அவர்கள் அங்கிருந்து செல்லும் வரை கூட அவர்கள் மூவரையும் முகத்தையும் பார்க்கவில்லை அவள். அவ்வளவு கோபம் கொட்டி கிடக்கிறது தன் தாய் தந்தையின் மீது மிருத்ராவிற்கு மனதிற்குள். பின்பு யாழினியை அழைத்து, மிருவை கூட்டிட்டு போய் உன் அண்ணன் ரூம்ல விட்டுட்டு வா என்றவர் மிருத்ராவின் கரத்தை பிடித்து, அவன் கொஞ்சம் கோபக்காரன் தாம்மா, ஆனா கெட்டவன் கிடையாது. ரெண்டு பேரும் வாழ வேண்டிய வயசுல இப்படி இருக்கிறது எங்களுக்கு பிடிக்கல. அதனாலதான் உங்களுக்கு இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சோம். ரெண்டு பேரும் சீக்கிரமே ஒருத்தரை இன்னொருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ்ற வழியை பாருங்க. அதுக்காக தான் உன்னை இந்த வாழ்க்கையை ஏத்துக்கிட்டே ஆகணும்னு கட்டாயப்படுத்தல. நீயே போக போக எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவ என்று அவளிடம் கூற, அதில் நிமிர்ந்து அவரை பார்த்து ஒரு விரக்தி புன்னகையை சிந்தியவள் எதுவும் அவரிடம் பேசாமல் யாழினியுடன் அங்கிருந்து நகர்ந்தாள். அவளின் செயலில் மனம் கனத்து போனது மரகதத்திற்கு. அவன்தான் அப்படி இருக்கிறான்னா இவ அவனுக்கும் மேலேயும் இருக்காளே. இந்த ரெண்டு பிள்ளைங்களும் எப்பதான் வாழ்க்கையோட நிதர்சனத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா வாழ ஆரம்பிக்க போறாங்களோ புரியல. கடவுளே, என் பிள்ளைங்களுக்கு இனியாவது எந்த கஷ்டத்தையும் கொடுக்காம இருப்பா என்று இறைவனிடம் மனதில் வேண்டிக் கொண்டார் மரகதம். அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.